ஆண்டவரும் அருமை இரட்சகரும் அருமையான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த இரவு நேரத்தில் பார்ப்பதில் உங்களை மிக்க மகிழ்ச்சி, சந்தோஷம். ஆண்டவர் நாம மகிமைப்படுவதாக. தொடர்ந்து நாம் தேவனுடைய வார்த்தைகளை ஒவ்வொரு வாரமும் வியாழந்தோறும் 7 to 7:15 முடிய நாம் ஆண்டுடைய வார்த்தைகளையும் ஆண்டுடைய சத்தியங்களையும் நாம் அனுசரித்து வருகிறோம். தொடர்ந்து இந்த வேத வசனங்களெல்லாம் நீங்கள் கேட்டு வாழ்க்கையில் தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். மேலும் மகத்தான வெற்றியான கிறிஸ்தவ வாழ்க்கையில் வழி நடத்தப்பட ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு தேவ சமூகம் மேன்மையானது. தேவ சமூகம் மேன்மையானது. இன்றைக்கி அநேக ஜனங்கள் எங்கெங்கேயோ தேடி தேடி ஓடுறாங்க. ஆனால் அது அவர்களுக்கு இன்பமாக இருக்குமா அல்லது ஆனந்தமாக இருக்குமா அல்லது சந்தோஷமாக இருக்குமா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனால் நம்முடைய வேத கலாச்சாரத்தின்படி, வேத வம்சத்தின்படி, வேத வாக்கியங்களின்படி தேவ சமூகம் மிக மேன்மையானது என்ற தலைப்பில் இன்றைக்கு உங்களோடு பேச நான் ஆசைப்படுகிறேன். தொடர்ந்து தேவனுடைய வார்த்தைகளை கவனமாய் கேளுங்கள். கர்த்தர்தாமே உங்களோடு கூட இருப்பாராக. யாத்திராகமம் 34:2 எழுதப்பட்டிருக்கிறது, விடியற் காலத்தில் நீ ஆயத்தமாகி சீனாய் மலையில் ஏறி அங்கே மலையின் உச்சியில் காலமே என் சமூகத்தில் வந்து நில் என்று ஆண்டவராகிய கிறிஸ்து மோசேயை பார்த்து இந்த வார்த்தையை சொல்கிறார். இந்த காலமே வந்து நில் அப்படின்னும் போது இந்த அதிகாலை வேளையில் தன்னை பரிசுத்தப்படுத்தி தன்னை ஆயத்தப்படுத்தி ஆண்டவருடைய சமூகத்தில் இந்த மோசே வந்து நிற்கிறதை பார்க்கிறோம். நீங்கள் நானும் காலை தோறும் தேவ சமூகத்தில் விழுந்து கிடப்பது உங்களுடைய குடும்பத்திற்கும் உங்களுடைய திருச்சபைக்கும் உங்களுடைய சமுதாயத்திற்கும் தேவ சமூகம் ஆசீர்வாதமாக இருக்கும். இன்றைக்கி அநேக ஜனங்கள் காலையில் எந்திரிச்சு கர்த்தரை தேடுறது கிடையாது, கர்த்தரை துதிக்கிறது கிடையாது, கர்த்தரை ஆராதிக்கிறது கிடையாது. ஆனால் நீங்கள் நானும் இந்த காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்து நம்மை ஆயத்தப்படுத்தி நம்மை பரிசுத்தப்படுத்தி அவருடைய சமூகத்தில் வரும் பொழுது தேவன் ஒரு மூன்று விதமான காரியங்களை நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையை நீங்கள் கேளுங்க, கவனமாய் கேளுங்கள். ஒரு ஸ்தோத்திர ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தை உங்களை என்னை பரிசுத்தமாக்கி கொண்டே இருக்கிறது. நீங்கள் ஒரு வீட்டில் ஜெபிக்கலாம். அந்த வீடு ஒவ்வொரு நாளும் காலை வேளையில் 5 மணிலேருந்து 6 மணி, 6 மணிலேருந்து 7 மணி அல்லது அதிகாலை 4 மணி இப்படியாய் நீங்கள் ஜெபிக்கும் பொழுது அந்த இடத்தை கர்த்தர் பரிசுத்தப்படுத்துகிறார். அவருடைய சமூகம் மேன்மையாய் காணப்படுகிறது. இப்படியாய் முதலாவது பார்க்கும் பொழுது அவருடைய சமூகம் எத்தனை அழகானது, எத்தனை அருமையானது. அதில் பல நன்மைகள் நம்மளுக்கு கிடைக்கின்றது. அதில் முதலாவது அவருடைய சமூகத்தை தேடும் பொழுது அடைக்கலமான இடம் கிடைக்கிறது. சங்கீதம் 84:3 எழுதப்பட்டிருக்கிறது, உம்முடைய பீடங்கள் அண்டையில் அடைக்கலான் குருவிக்கு கூடும் தகைவிலான் குருவிக்கு கூடும் கிடைத்ததே என்று எழுதப்பட்டிருக்கிறது. அடைக்கலான் குருவிக்கு வீடும் தகைவிலான் குருவிக்கு கூடும் கிடைத்ததே தாவீது சொல்லுகிறார். நிச்சயமாக ஒரு பெரிய அரண்மனையில் அந்த தகைவிலான் குருவியும் பார்த்தீங்கன்னா அடைக்கலான் குருவியும் பார்த்தீங்கன்னா சின்னது, ஒரு சிறிய குருவி தான் அது. அந்த அலங்கார மாளிகையில் அதற்கு ஒரு சின்ன இடம் கிடச்சிச்சின்னா அது அவ்வளோ பெரிய சந்தோஷமாய் காணப்படும். அதுபோல் தேவனுடைய வாசஸ்தலத்தில் தேவனிடத்தில் நீங்கள் நானும் ஜெபிக்கும் பொழுது நம்மளுக்கு ஒரு அடைக்கலமான ஒரு இடம் கிடச்சிச்சின்னா அது நம்மளுக்கு மேன்மையானது என்று நாம் இந்த வேளையிலே சொல்லப்படுகிறது. நிச்சயமாக சங்கீதம் 18:1 எழுதப்பட்டிருக்கிறது, என் துருகமும் என் கோட்டையும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த கன்மலையும் அடைக்கலமாய் இருக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த தாவீது ராஜா பார்த்தீங்கன்னாக்க சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜா தான். ஆனால் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நம்பிக்கொண்டிருக்கிறார், ஆண்டவரை தஞ்சமாய் கொண்டிருக்கிறார், ஆண்டவரை துருகமாய் கொண்டிருக்கிறார், ஆண்டவரை கேடகமாய் வைத்திருக்கிறார். அப்படிப்பட்டவங்களுக்கு தான் அடைக்கலம் கிடைக்கும், ஒரு பாதுகாப்பு கிடைக்கும், ஒரு பராமரிப்பு கிடைக்கும். இன்றைக்கி எத்தனை ஜனங்கள் காலை வேளையில் எழுந்திரிச்சு ஆண்டவரை துதிக்கிறீங்க? துதிக்கிறவங்கெல்லாம் ஒரு ஆமேன்னு சொல்லுங்கள். ஆமேன், அல்லேலூயா. இன்றைக்கி அநேக ஜனங்கள் தேவனை தேடுகிறது கிடையாது, தேவனை துதிக்கிறது கிடையாது. இந்த காலை வேளையில் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மளுக்கு ஜீவனை கொடுக்கிறார், பலனை கொடுக்கிறார், வல்லமையை கொடுக்கிறார். இந்த உலகத்தில், இந்த பொல்லாத உலகத்தில், ஆபத்து நிறைந்த உலகத்தில் எங்கு பார்த்தாலும் விபத்துக்கள், எங்கு பார்த்தாலும் காலையில் வாட்ஸ்அப் பார்க்கும் பொழுது இன்னாருடைய தாயார் மரித்து விட்டார்கள், இன்னாருடைய தகப்பனார் மரித்து விட்டார்கள், இன்னாருடைய சகோதரன் ஆக்சிடென்ட்டில் இறந்து விட்டார்கள், இப்படிப்பட்ட செய்தி தான் பரவி கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த தாவீது சொல்லுகிறார், நீங்கள் தான் எனக்கு அடைக்கலம்ப்பா, நீங்கள் தான் எனக்கு கோட்டையப்பா, நீங்கள் தான்ப்பா என் நம்பிக்கை அப்படி சொல்லுகிறார். அப்போ தேவ சமூகத்துக்கு வரும் பொழுது அந்த இடம் அடைக்கலமாய் காணப்படுகிறது. குடும்பமாக உட்கார்ந்துருக்கிறீங்களா? குடும்பமாக ஜெபியுங்கள். திருச்சபையாக இருக்கிறீங்களா? திருச்சபையாய் ஜெபியுங்கள். ஜெபிக்க ஜெபிக்க தான் அந்த இடம் பரிசுத்தமாக்கப்படுகிறது. அது தேவன் நம்மள இடத்துல வாசம் பண்ணுகிற ஸ்தலமாய் மாறுகிறது. ஆண்டவர் உங்களிடத்துல என்னென்ன, நீங்கள் நானும் சாதாரண மனிதர்கள் தான். ஆனால் அவர் சொல்லுகிறார், நான் உங்களிடத்தில் வந்து வாசம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். பார்த்தீங்களா? எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த அடைக்கலமான இடத்தை நீங்கள் நானும் தெரிந்து கொள்ள வேண்டும். சங்கீதம் 59:9 எழுதப்பட்டிருக்கிறது, அவன் வல்லமையை நான் கண்டு உமக்கு காத்திருப்பேன் அப்படின்னு என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ தேவ சமூகத்துக்கு வரும் பொழுது, ஆண்டவருக்கு முன்பாக நீங்கள் நானும் காத்திருக்கும் பொழுது அடைக்கலமான இடம் நம்மளுக்கு கிடைக்கும், பாதுகாப்பான இடம் கிடைக்கும். அநேக ஜனங்கள் அடைக்கலத்தை தேடி ஓடுறாங்க, ஒரு பாதுகாப்பை தேடி ஓடுறாங்க. இந்த ஹைவே பைபாஸில் நீங்கள் பார்த்தீங்களாக்கும், மழை பெஞ்சிருச்சுன்னா பெரிய பெரிய வாகனங்கள்லாம் அந்த ரோட்டை நோக்கி போவாங்க. ஆனால் சிறிய டூ வீலர்களை பாருங்கள், எங்கடா நிழற்கொடை கிடைக்கும், எங்கடா பயணிகளின் பஸ் பேருந்து நிறுத்த இருக்கும், அதை நோக்கி போய் எல்லாருமே நிற்பாங்க. நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. அப்போ ஒரு சாதாரண மழை பெய்கிறதுக்கே ஒரு பாதுகாப்பு தேவைப்படுகிறதுனா, நம்முடைய அனுதின வாழ்க்கையை பரிசுத்தப்படுத்தி தேவனுக்கென்று அர்ப்பணித்து குடும்பத்தை பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மளை அடைக்கலமான இடத்திற்கு கொண்டு வந்து நம்மளை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். பார்த்தீங்களா? அதுக்கு தான் தேவ சமூகம் அவசியமாய் காணப்படுகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் நினைக்கலாம் என்னமோ சொல்கிறாங்க, என்னமோ கேட்கணும். அப்படி இல்லை. தேவனை கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. என் ஆண்டவர் ஒவ்வொரு காலத்திற்கும் ஒவ்வொரு காரியத்திற்கும் ஒவ்வொரு நேரத்திற்கும் ஒவ்வொரு ஜனங்களுக்கும் கர்த்தர் அடைக்கலமான காரியங்களை செய்து கொண்டு வருகிறார். சங்கீதம் 62:2 எழுதப்பட்டிருக்கிறது, அவரே என் கன்மலையும் என் ரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமானவர். என்ன ஒரு பாதுகாப்பு பாருங்களே. என் ரட்சிப்பு, என் பாதுகாப்பு, என் கன்மலை, ஒரு அடைக்கலம். அவர் எனக்கு உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறார். எப்படி அந்த காட்டில் வாழ்கிற மிருகங்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது பெரிய பெரிய மலைகள், ஸ்தோத்திரம், இடி மின்னல்களுக்கெல்லாம் இந்த பெரிய பெரிய மிருகங்கள், சிறிய மிருகங்கள் எல்லாம் அந்த கண்மலைக்கு அடியில் போய் தங்கிக்கிறோமா. அதே போலத்தான் நீங்களும் நானும் தேவனுடைய சமூகத்தை தேடும் பொழுது நம்மளுக்கு ஆண்டவர் நமக்கு, நம்ம குடும்பத்துக்கு, பிள்ளைகளுக்கு, சமுதாயத்துக்கு, தேசத்துக்கு தேவன் ஒவ்வொரு நாளும் அடைக்கலமான இடத்தை உங்களுக்கு எனக்கு ஆயத்தப்படுத்தி கொடுக்கிறார். ரெண்டாவதாக அந்த தேவ சமூகம் பெலன் கிடைக்கிற இடமாய் காணப்படுகிறது. சங்கீதம் 28:8 எழுதப்பட்டிருக்கிறது, கர்த்தரே அவர்களுடைய பெலன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கி அநேக ஜனங்கள் பாருங்க, தங்களுடைய சரீரத்தில் பலவீனப்பட்டு இருக்கிறாங்க, குடும்பத்தில் பலவீனப்பட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு பலன் கிடைக்கல, அவங்களுக்கு சத்துவம் இல்லை, அவங்களுக்கு யாரா பலன் தருவார் என்று புலம்பிக் கொண்டு இருக்கிறாங்க. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய சமூகத்துக்கு கிட்டி வாருங்கள், கிட்ட வந்து சேருங்கள், அப்பொழுது உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஐயா பாஸ்டர் ஐயா, என்னையா எங்களுக்கு பலன் கிடைக்குதுன்ற ஏங்கி கொண்டிருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களுக்கு அவர் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் மட்டும் ஒரு தெய்வீக சுகத்தை கொடுப்பார், பலனை கொடுப்பார், சத்துவத்தை கொடுப்பார். அதுதான் தேவ சமூகம் பலனான இடம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் 71:9 தாவீது சொல்லுகிறார், என் பலன் ஒடுங்கும் போது என்னை கைவிடாமலும் இருங்க.
என்னுடைய வயது முதிர் வயது ஆகும்போது என்னை கைவிடாமல் இருங்க ஆண்டவரேன்னு சொல்கிறாரு. நிச்சயமாக ஒவ்வொரு மனுஷனும் இன்னைக்கு பாருங்க, எப்பேற்பட்ட வாலிபர்களாக இருக்கட்டும், புருஷர்களாக இருக்கட்டும், தன்னுடைய பலன் இருக்கும் தொட்டிக்கும் என்ன வேணாலும் பேசுவாங்க, எதை வேணாலும் செய்வாங்க. ஆனால் தங்களுடைய பலன் ஒடுங்கும் பொழுது அவங்க ஒரு வயதான சிங்கம் போலத்தான் தோல் எல்லாம் சுருங்கி முகமெல்லாம் வாடி அவங்க பலன் இல்லாமல் நடக்க முடியாத சூழ்நிலையோடு காணப்படுவார்கள். அப்போ இந்த தாவீது சொல்லுகிறார், என்னுடைய பலன் குறுகும் பொழுது, என்னுடைய வயது முதிர் வயதாகும் பொழுது என்னை கைவிடாமல் இருங்க ஆண்டவரேன்னு சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து ஆண்டவருடைய சமூகத்தை தேடுறவங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு பலனான இடம் கிடைக்கும் என்று கட்டளையிடுகிறார். சங்கீதம் 73:4 எழுதப்பட்டிருக்கிறது, மரண பரியந்தம் அவர்களுக்கு இடுக்கணில் இல்லை, அவருடைய பலன் உறுதியாக இருக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நிச்சயமாய் பாருங்கள், நம்முடைய பலன், மோசே தேவ மனுஷன் இருக்கும் பொழுது அவர் 120 வயது வரைக்கும் அவருடைய பலன் குறையலை, கண்ணு மங்களாக போகலை, ட்ரெஸ்ஸு பழசாக போகலை, அவர் போட்டிருந்த செருப்பு தேஞ்சு போகலை. காரணம், கர்த்தருடைய பலன் அவருக்கு உறுதியாக இருந்தது. நடந்ததோ வனாந்தரமான பாதைகள், அங்கு ஒரு செழிப்புகள் கிடையாது. ஆனால் தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேல் மோசேக்கு மாத்திரமல்ல, நம்பி வந்த 40 லட்சம் ஜனங்களுக்கும் தேவன் அழகா உணவு கொடுத்து, உடை கொடுத்து, அவர்களுக்கு பலனை கொடுத்து நடத்தி வந்தார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பூமியில் நீங்கள் நானும் எத்தனை ஆண்டுகள் பிறந்து எத்தனை பிறந்த நாட்களை கொண்டாடினாலும் சரிதான், ஆனால் ஒவ்வொரு நாளும் நீங்கள் நானும் அவருடைய வருகை நியாயத்தீர்ப்பு நாளுக்காக காத்து கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்து போகக்கூடாது. ஆண்டவர் எப்போது வருவார் என்று என்னுடைய கண்கள் அவரையே நோக்கி கொண்டிருக்கிறது போல நீங்களும் ஆண்டுடைய வருகையை நோக்கி எப்பொழுதுமே நீங்கள் நானும் வானத்தையும் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தையும் நோக்கி இருக்கும்படியாக இந்த இரவு நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். தேவநாமம் தொடர்ந்து மகிமைப்படுவதாக. ஏசாயா 40:29 எழுதப்பட்டிருக்கிறது, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுக்கிறார், சத்துவம் இல்லாதவனுக்கு அவர் சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். பாருங்க, இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில சோர்வு, மனசோர்வு, கவலை, புலம்பல், அழுக, வெக்கம், மானம், எனக்கு எதுவுமே என்னால் வெளியே தலை காட்ட முடியலையே, என் குடும்ப பிரச்சனையில் கிடக்கிறதே, என்னுடைய வியாதிகள் தீரலையே, இப்படியே ஒரு ஜன கூட்டங்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறாங்க. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் நானும் பலன் இல்லாதவர்களுக்கு அவர் பலனை கொடுக்கிறார், சத்துவம் இல்லாதவர்களுக்கு அவர் சத்துவத்தை கொடுக்கிறார். கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை வழிநடத்தி உங்கள் நாமத்தை உயர்த்தி மகிமைப்படுத்துகிறதற்கு இன்னைக்கு அநேக ஜனங்களுக்கு கர்த்தர் பலன் கொடுக்கிறார். அவருடைய இரக்கமும் அவருடைய அன்பும் அவருடைய தயவில்லாத இரக்கம் உங்களை என்னையும் காத்து வழி நடத்துகிறது.
பாருங்க, முதலாவது சொன்னேன், தேவ சமூகம் மேன்மையானது, அதற்கு அடைக்கலமான இடம் கிடைக்கிறது. ரெண்டாவது பலன் கிடைக்கிற இடமாய் கிடைக்கிறது. மூணாவது நித்திய ராஜ்யத்துக்கு ஆயத்தப்படுத்துகிற இடமாய் கர்த்தர் உங்களை என்னையும் வைத்திருக்கிறார். இன்றைக்கி அநேக ஜனங்கள் இந்த பூமியில் நல்லா குழந்தையாய் பிறக்கிறாங்க, வாலிபர்களாய் வளர்றாங்க, புருஷர்களாய் இருந்து முதியவர்களாய் மரித்து போகிறார்கள். ஆனால் அதற்கு பின்பாடு நமக்குன்னு ஒரு வாழ்வு இருக்கிறது. நித்தியத்துக்கு நீங்கள் நானும் நம்மை ஆயத்தப்படுத்துகிற இடம்தான் அவருடைய சமூகம். சங்கீதம் 84:7 எழுதப்பட்டிருக்கிறது, அவர்கள் பலத்தின் மீது பலனடைந்து சீயோனிலே தேவ சன்னதியில் வந்து காணப்படுவார்கள். பலத்தின் மீது ஒவ்வொரு நாளும் தேவ சமூகம் உங்களுக்கு எனக்கு மேன்மையான காணப்படுகிறது. இன்றைக்கி அநேக ஜனங்கள் 24 ஹவர்ஸ் ஜபத்திலே இருக்கிறாங்க, 7 மணி நேரம் ஜெபிக்கிறாங்க, உபவாசம் இருந்து ஜெபிக்கிறாங்க, நல்லது. ஆனால் நீங்கள் நானும் உங்களை என்னையும் நித்தியத்திற்கு நேராய் அழைத்து செல்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். இன்னைக்கு அநேக தெய்வங்கள் உலகத்தில் இருக்கலாம், ஆனால் என் தேவன் உங்களை என்னை கரம் பிடித்து நடத்தி பரலோக ராஜ்யத்துக்கு நேராய் கொண்டு போகிறதுல எந்தவித சந்தேகமே கிடையாது. ஆண்டவரை நம்பினவங்களை ஆண்டவர் இதுவரைக்கும் கைவிட்டது கிடையாது. ஆண்டவரை பேர் சொல்லி யாரெல்லாம் ஆண்டவர் அழைச்சாங்களோ அவங்கள கடைசி பரியந்தமும் கர்த்தர் நடத்துகிறவராய் இருக்கிறார். சங்கீதம் 16:11 எழுதப்பட்டிருக்கிறது, உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. அப்போ ஆண்டவருடைய சமூகத்தில் நிச்சயமாக ஆனந்தம் உண்டாகும், மகிழ்ச்சி உண்டாகும், ஒரு பெரிய சந்தோஷம் உண்டாகும். இன்றைக்கி அநேக ஜனங்கள் சந்தோஷத்தை இழந்துட்டாங்க, மன நிம்மதியை இழந்துட்டாங்க. அதெல்லாம் எங்கே கிடைக்கும்னு தேடி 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 ஓடுறாங்க. ஒரு கூட்ட ஜனங்கள் மலையை நோக்கி ஓடுறாங்க, ஒரு கூட்ட ஜனங்கள் கடலை நோக்கி போகிறாங்க. ஆனால் அவங்க சந்தோஷம் தீர்க்கப்படுகிறதா? தீர்க்க முடியவில்லையே. என் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிறேன், உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். உங்களை என்னையும் அவர் நித்தியத்துக்கு ஆயத்தப்படுத்துகிற இடமா இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் எப்படி ஒரு பள்ளிக்கூடத்து மாணவர்கள் பள்ளியிலே போய் கல்வியை கற்று பயிற்சி எடுத்து அடுத்த மேல் வகுப்பிற்கு செல்ல பரீட்சை எழுதுகிறார்களோ, அதை போல தேவ சமூகம் ஒவ்வொரு நாளும் நம்மளை பயிற்றுவிக்கிறது, நம்மளை முதிர்ச்சி அடைய செய்கிறது, பயிற்சி கொடுக்கிறது. இப்படிப்பட்ட இடத்துக்கு அநேக ஜனங்கள் வர முடியலை, தடை செய்யப்படுகிறார்கள். ஆனால் நீங்கள் நானும் தேவ சமூகத்தில் வந்து காத்திருப்பது உங்களுக்கு எனக்கும் நலமாய் காணப்படுகிறது. தாவீது சொல்லுகிறார் சங்கீதம் 139:24, நித்திய வழியிலே என்னை நடத்தும், வேதனை உண்டாக்கு வழி உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் உங்களுடைய குடும்பங்கள், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய திருச்சபைகள் நித்தியமான வழிக்கு நடத்தி செல்கிறதா என்று சற்று சிந்தித்து பாருங்கள். இன்னைக்கு அநேக ஜனங்கள் மனம்போக்கில் போகிறாங்க, தங்கள் குடும்பம் சொல்கிறபடி போகிறாங்க, காசு பணம் இருக்கிறபடி போகிறாங்க, நல்ல தெம்பு இருக்குந்தொட்டிக்கு ஓடுறாங்க. ஆனால் அவை நித்தியத்துக்கு நம்மளை வழி நடத்துமா என்று நீங்கள் நானும் சிந்திக்க வேண்டும். இன்னைக்கு அநேக பரிசுத்தவான்கள் நம்மளுக்கு முன்னோடியாக இருக்கிறாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எலியாவை எப்படி பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ, ஏனோக்கை எப்படி பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ, அதை போல நீங்கள் நானும் பரிசுத்தமான அந்த நித்திய வழியில் உங்களை என்னை எடுத்துக்கொள்ள நீங்கள் நானும் பரிசுத்தமாய் காணப்பட வேண்டும். இதுதான் நித்தியத்திற்கு நம்மை ஆயத்தப்படுத்துகிற இடமாய் காணப்படுகிறது. ஏன் அப்படின்னா ஏசாயா 26:4 எழுதப்பட்டிருக்கிறது, கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள், அவர் நித்திய கன்மலையாக இருக்கிறார். அதனால் நீங்கள் நானும் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய வார்த்தை அனுதினமும் நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தை வீட்டில் இருந்திருக்கலாம், ஆலயத்திற்கு போகலாம், அல்லது பெரிய பெரிய கன்வென்ஷன் போகலாம், எங்கே போனாலும் தேவ சமூகம் முக்கியமானது. அங்கே போய் செல்ஃபோன் நோண்டுறது, அங்கே போய் மற்ற காரியங்களை பார்க்கிறது, சொந்த அலுவல்களை பேசுகிறதை நிறுத்திவிட்டு தேவ சமூகம் மேன்மையான காரியங்களாய் கொண்டு வரப்படும் பொழுது நம்மளுக்கு அடைக்கலமான இடம் கிடைக்கிறது, பலன் கிடைக்கிற இடமாய் இருக்கிறது, நித்தியத்திற்கு நம்மளை ஆயத்தப்படுத்துகிறதா இருக்கிறது. கர்த்தர்தாமே இந்த வார்த்தைகளின்படி தேவ சமூகம் எவ்வளவு முக்கியம் என்பதை இந்த வேளையில் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் வேலைக்கு போகலாம், நீங்கள் வீட்டில் இருக்கலாம், நீங்கள் எங்கே வேணாலும் இருக்கலாம். ஆனால் தேவ சமூகம்னு வரும்போது அப்படியாய் உங்களுடைய ஆவியும் தேவனுடைய ஆவியும் ஒரே இடத்துல இருக்கும் பொழுது தான் தேவன் உங்களிடத்தில் என்னிடத்தில் வந்து வாசம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். இதை நீங்கள் மறந்து போகக்கூடாது. குடும்பமாய் ஆண்டவரிடத்தில் பரிந்து பேசி ஜெபம் பண்ணுங்கள். திருச்சபையாய் கூடி கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். தேவநாமத்தை உயர்த்துங்கள். தொடர்ந்து தேவ சித்தம் உங்களை கொண்டு என்னை கொண்டு நடைபெறுவதாக இயேசுவின் நாமத்தில் நாம் எல்லாரும் ஜெபிப்போம். கர்த்தர் நல்லவர். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த செய்தி யாரெல்லாம் கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு ஆசீர்வாதமாக அமையட்டும். கர்த்தருடைய கரத்தில் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். தேவ கிருப தேவ சமாதானம் பிள்ளைகளோடு குடும்பங்களோடு இருந்து வழி நடத்துவதாக இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் கெஞ்சி ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள், மற்றவர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். ஆண்டவர் தாமே உங்களையும் குடும்பத்தையும் ஆசீர்வதித்து பலப்படுத்துவாராக. Thank you. நன்றி.